40,000 கிலோமீட்டர்கள் தொடர்ந்து பறக்கும் பறவைகள், தன் மூக்கின் வழியாக கடல் நீரை நல்ல நீராக மாற்றும் பறவைகள், 900 கிலோமீட்டர்கள் பறக்கும் பறவைகள். பறவைகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு அதிசயமா இருக்கும். ஏன்னா அது வானத்துல வட்டமிடுற அழகு அப்படி 1000 கிலோமீட்டர் தாண்டியும் அசராமல் பறக்கும் என்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கும். இந்த விஷயமெல்லாம் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பார்க்க போறது பார் டைல்டு காட்விட். இந்த பறவை நம்ம பார்க்கும்போது நம்ம ஊர்ல கிடைக்கிற காடை கௌதாரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த பறவை செய்யற ஆச்சரியமான விஷயங்கள் என்னன்னா, இந்த பறவை ஒவ்வொரு தடவையும் குஞ்சு பொரிக்கிறதுக்காக அலஸ்காலிருந்து டாஸ்மேனியாவுக்கு பறந்தே வருது. கிட்டத்தட்ட அலஸ்காலிருந்து டாஸ்மேனியா வரணும்னா 13,574 கிலோமீட்டர்கள் அது பறந்து வரணும். அலஸ்காலிருந்து டாஸ்மேனியாவுக்கு அது கடல் மேல இருக்கிற பகுதியில தான் பறந்து வருது. 9 நாட்கள் எந்த இடத்துலையும் உக்காராம அது பறந்து வந்து குஞ்சு பொரிக்குது. இந்த 9 நாட்கள் அந்த பறவை எதுவுமே உணவும் உட்கொள்ளாதான். அப்ப யோசிச்சு பாருங்க, உணவு தண்ணி இல்லாம 9 நாட்கள் ஒரு பறவையால பறக்க முடியும் கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துக்கு போயிட்டு குளிர்காலத்துல அந்த இடத்துல குஞ்சு பொரிச்சுட்டு திரும்பியும் டாஸ்மேனியால இருந்து அலஸ்காக்கு அதோட குஞ்சுகளோட 9 நாட்கள் டிராவல் பண்ணி பறந்து திரும்பியும் வந்துருமா. கேட்கும் போதே ரொம்பவும் ஆச்சரியமா இருக்குல்ல. அடுத்தது கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த ஒரு அழகான பறவை தான் இந்த Arctic Tern. இந்த பறவை ஒரே இடத்துல உடம்ப அசைக்காம ரெக்கையை மட்டும் அசைச்சிட்டு அப்படியே நிற்கும். இந்த பறவை பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கோ அதே மாதிரி தான் இதோட செயல்பாடும் ரொம்பவும் அழகா இருக்கு. இந்த பறவை கிட்ட இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உலகத்திலே இனப்பெருக்கத்துக்காக ஒரு பறவை இவ்வளவு தூரம் போறது இந்த பறவை மட்டும்தான். எவ்வளவு தூரம் தெரியுமா? இது கடலோரம் இருக்கிற பகுதிகளில் தான் வாழ்ந்துட்டு இருக்கும். இது இனப்பெருக்கத்துக்காக அண்டார்டிகால இருந்து ஆர்டிக்கு பறந்தே வருது. கிட்டத்தட்ட 40,000 கிலோமீட்டர்கள் அது உணவு எதுவுமே உட்கொள்ளாம பறந்து வருதுன்னா யோசிச்சு பாருங்களேன். உலகத்துல இருக்கிற உயிரினங்களிலே இனப்பெருக்கத்துக்காக இவ்வளவு தூரம் டிராவல் பண்ற ஒரே உயிரினம் இந்த பறவை மட்டும்தான். அது மட்டும் இல்ல, இதோட குஞ்சுகளை பயங்கர பத்திரமா பாத்துக்குமா. இது கூடுலாம் கட்டாது, தரையிலே தான் வந்து பாத்தீங்கன்னா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். குஞ்சு பொரிச்சதும் அதுக்கு கிடைக்கிற எல்லா உணவையும் அதோட குஞ்சுகளுக்கே கொடுத்துருமாம். அவ்வளவு பாசமா பாத்துக்குமா இந்த பறவைகள். நம்ம கடைசியா பார்க்க போறது ஆல்பர்ட் ரோஸ். பறவை இனத்திலே ரொம்ப நீளமான ரெக்கை உள்ள பறவை தான் இந்த ஆல்பர்ட் ரோஸ். பேர் எவ்வளவு அழகா இருக்கோ அதே மாதிரி இந்த பறவை பார்க்கறதுக்கும் ரொம்ப ஜைஜான்டிக்கா அழகாவும் இருக்கும். இந்த பறவையோட ரெக்கைகள் அதிகபட்சமா 10.2 ஃபீட் வரைக்கும் வளரக்கூடிய ரெக்கைகள். அதாவது இதோட ரெக்கையை விரிச்சு வச்சு பார்த்தா 6 அடி மனுஷனோட அதிகமான லென்த்ல இதோட ரெக்கைகள் இருக்கும். 60 வருஷம் உயிர் வாழக்கூடிய இந்த பறவைகள் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் முட்டை போடும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டை தான் போடும்.
அதை பத்திரமா பாத்துக்கிறதுக்கு ஆண் பறவையும் பெண் பறவையும் அவ்வளோ பாதுகாப்பா அதை பாத்துக்குமாம். ஒரு நாளைக்கு 966 கிலோமீட்டர்கள் பறக்குமாம். காற்றோட வேகத்துல 123 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இந்த பறவையால பறக்க முடியும். இந்த பறவை கிட்ட இருக்கிற இன்னொரு ஆச்சரியமான குணம் என்னன்னா, இந்த பறவை கடல் உப்பு நீரை வந்து தன் மூக்கால ஃபில்டர் பண்ணி அதை நல்ல தண்ணியா மாத்தி குடிக்கக்கூடிய திறனும் கொண்டது. அண்டார்டிகால வாழ்ந்துட்டு இருக்க இந்த பறவைகள் இனப்பெருக்கத்துக்காக 6ல இருந்து 7 நாளுக்குள்ள கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர்கள் இந்த பறவைகள் டிராவல் பண்ணுதுங்க. ஒரு ஆண் பறவையும் பெண் பறவையும் பிடிச்சி போச்சுன்னா அதோட மூக்கை வச்சு நல்லா இடிச்சு பார்த்து சின்னதா ஒரு சண்டை போட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா வானத்தை பார்த்து கத்துங்களாம். இதை வந்து ஸ்கை காலிங்ன்ட்டு சயின்டிபிக்காவும் சொல்றாங்க. இந்த 3 பறவையும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கு. ரொம்பவும் ஆச்சரியமான பறவைகளா இருக்கு. இந்த 3ல உங்களுக்கு எந்த பறவை ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்ப உங்களை சந்திக்கும் வரை until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.